கிட்டத்தட்ட எனக்கும் ரசூலுல்லாவுக்கும் மத்தியில 30 பேர் இருக்கிறாங்க இடையில. என்ற உஸ்தாத் அவர் யமனை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் யமனை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் சிரியாவை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் ஈஜிப்ட் எகிப்தை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் எகிப்தை சேர்ந்தவர். அப்படியே என்னுடைய அந்த வழித்தொடர் பெரியோர்களே சகோதரர்களே, தாபிஈ அப்துல் ரஹ்மான் இப்னு ஹபீப் அஸ்-சுலமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுடைய உஸ்தாத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய உஸ்தாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உஸ்தாத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய உஸ்தாத் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு. குர்ஆன் அல்லாஹ் பாதுகாக்கிறான். ரசூலுல்லாஹ் எப்படி குர்ஆனை ஓதினாங்களோ அந்த முறையில சிறப்பு தேர்ச்சி பெற்ற காரிமார்கள் மூலமாக, சிறப்பு தேர்ச்சி பெற்ற உஸ்தாத்மார்கள் மூலமாக இந்த குர்ஆனை பாதுகாக்கிற பணியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பிள்ளைகளினுடைய, சில மனிதர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் தெரிவு செஞ்சு அதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, நான் பெருமையோட சொல்ற விடயம் என்னன்னா, அப்படி ஒரு ஹிதுமத்து நடக்கிறதுக்கு, அப்படியாப்பட்ட ஒரு சேவை நடக்கிறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரிவு செஞ்ச ஊரு தான் இந்த பன்னவ ஊர் என்பதை நாங்க மறந்துடக்கூடாது. இந்த ஊருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு இலங்கையிலையும் எல்லா ஊருக்கும் இந்த கண்ணியம் கிடைக்கல, எல்லா ஊருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கல. எல்லா ஊரிலையும் இப்படிப்பட்ட முறையில குர்ஆனை பாதுகாக்கிற இந்த வழித்தொடர்கள்ல இருக்கக்கூடிய உஸ்தாத்மார்களை வச்சு, சிறப்பு தேர்ச்சி பெற்ற காரிமார்களை வச்சு இந்த குர்ஆனுடைய ஹிதுமத்தை செய்யறதுக்கு இலங்கையில எல்லா ஊருக்கும் பாக்கியம் கிடைக்கல. ஆனா இந்த ஊருக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இந்த ஊரில் இருக்கக்கூடிய இரண்டு மதரசாக்களும் ஆண்கள் பிரிவாக இருக்கட்டும், பெண்கள் பிரிவாக இருக்கட்டும், இதிலே இருக்கக்கூடிய காரிமார்கள் இவர்களிலிருந்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் மத்தியில 30 பேர் இருக்கிறாங்க இடையில. என்ற உஸ்தாத் அவர் யமனை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் யமனை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் சிரியாவை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் ஈஜிப்ட் எகிப்தை சேர்ந்தவர், அவருடைய உஸ்தாத் அவர் எகிப்தை சேர்ந்தவர். அப்படியே என்னுடைய அந்த வழித்தொடர் பெரியோர்களே சகோதரர்களே, தாபிஈ அப்துல் ரஹ்மான் இப்னு ஹபீப் அஸ்-சுலமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களுடைய உஸ்தாத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய உஸ்தாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உஸ்தாத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய உஸ்தாத் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு. குர்ஆன் அல்லாஹ் பாதுகாக்கிறான்.
அல்லாஹ் இந்த ஊரை தெரிவு செஞ்சான். இங்க பல ஊர்களில் இருந்தும், இலங்கையில பல பிரதேசங்களில் இருந்தும் மாணவ மாணவிகளை இந்த ஊருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி வச்சு, அந்த மாணவ மாணவிகளுடைய உள்ளங்களை அல்லாஹ் தெரிவு செஞ்சு, அந்த உள்ளங்கள்ல அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கிற அந்த முறையை அல்லாஹ் உண்டாக்கி, இந்த மதரசாக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இந்த ஊர் மக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தந்தானே, இதுக்கு நாங்க எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் போதாது.